7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
பழனி முருகன் கோவிலில் கெட்டுப்போன பிரசாதங்கள் விற்பனை செய்யப்படுவதாக புகார் எழுந்த நிலையில் அங்குள்ள பிரசாத தயாரிப்பு கூடத்தில் அறங்காவலர் குழு தலைவர் சந்திரமோகன், கோவில் பொறுப்பு இணை ஆணையர் பாரதி உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் காலாவதியான லட்டு, அதிரசம் ஆகியவை விற்பனை செய்யப்படுவதாக புகார் எழுந்தது. தமிழகத்தில் அதிக வருவாய் உள்ள கோவில்களில் ஒன்றாக உள்ள பழனி முருகன் கோவிலை தனது மேற்பார்வையில் வைத்துள்ள அறநிலையத்துறை இந்த சிறு விஷயத்தை கூட கவனிக்காமல் அலட்சியமாக செயல்படுகிறது என்று பக்தர்கள் வேதனை தெரிவித்திருந்தனர். அதன் எதிரொலியாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பிரசாத கடைகளில் ஆய்வு மேற்கொண்டு ஆய்வக பரிசோதனைக்கு மாதிரி பிரசாதங்களை எடுத்து சென்றனர். அதைத் தொடர்ந்து பழனி கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சந்திரமோகன், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் ராஜசேகரன், சுப்பிரமணி, கோவில் பொறுப்பு இணை ஆணையர் பாரதி, உதவி ஆணையர் லட்சுமி உள்ளிட்டோர் பஞ்சாமிர்தம் தயாரிப்பு நிலையத்திலும் பிரசாத தயாரிப்பு கூடத்திலும் ஆய்வு மேற்கொண்டனர்.